தமிழ் தேசியத்துடன் பயணிக்கின்ற கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களிக்காமல், நீங்கள் கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக பல இடங்களிலே புரிந்து கொள்ள வேண்டி வந்திருக்கும். தமிழ் மக்களுக்கான முன்னுரிமை கிழக்கு பிரதேசத்தில் அல்லது குறிப்பாக வடகிழக்கு பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. நீங்கள் நன்றாக புரிந்திருப்பீர்கள், கடந்த காலங்களிலே நீ தமிழ் மக்கள் நிறைய கட்சிகளை புறக்கணித்திருந்தீர்கள், நிராகரித்திருந்தீர்கள். உங்களுக்கு கடந்த முறை அரசாட்சியில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், ஊழல்கள், வன்முறைகள், நாடு பொருளாதாரத்தில் சிக்கிக் கொண்டது எல்லாத்தையும் உணர்ந்து உங்களுடைய வாக்கை நீங்கள் செலுத்தியிருந்தீர்கள். அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். நாம் ஒரு அரசியல் கள சூழ்நிலையில் சந்தித்து சந்தித்து பேச வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கின்றன. முதலாவதாக பிரதேச சபை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்திலே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மக்களுக்கு இது மிக முக்கியமாக ஒரு தேர்தலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் கடந்த பொது தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக பல மாவட்டங்களில், மட்டக்களப்பு தவிர்த்த பல மாவட்டங்களில் பல்வேறு கட்சிகளுக்கும் வாக்களித்து நாம் ஒரு நமது தமிழ் தேசியம் சம்பந்தமான விடயங்களில் பல்வேறு பேசு பொருளாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த விடயத்திலே தமிழ் மக்கள் மிக தெளிவாக சிந்தித்து தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஊழலற்ற வன்முறையற்ற கட்சியாக பயணித்து கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக அரசியல் பயணித்துக் கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் எல்லா மாவட்டங்களிலும் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உங்களுடைய இந்த ஜனநாயக ஆயுதமான வேட்பு வாக்குகளை அளிப்பதன் மூலம் நாம் தமிழ் தேசியத்தை உலகெங்கும் தெளிவாக எடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த தேர்தலிலே, பொது தேர்தலிலே பல மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி தேசிய மக்கள் சக்திக்கு அளித்த வாக்கானது பல்வேறு பேசுபொருளாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி கூட அதை சர்வதேச மட்டத்திலே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள் என்றும் தமிழ் தேசியத்தின் பால் நம்பிக்கையற்று விட்டார்கள் என்ற ஒரு துணிப்பொருளிலே பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கின்றது. உண்மையிலே மக்கள் அந்த விடயத்திலே ஒரு ஊழலற்ற ஆட்சியும் வன்முறையற்ற ஆட்சியும் வேண்டும் என்பதற்காக அளித்தார்கள் ஒழிய தமிழ் தேசியத்தின் பால் பற்றுக்கொண்டு தமிழரசு கட்சிக்கும் மிக அதிகளவான வாக்குகளை செலுத்தியிருந்தார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து எல்லா இட விடங்களையும் விட தமிழரசு கட்சி பாரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்காளர்களுக்கு மேல் வாக்களித்ததன் மூலம் ஒரு பெரும் சக்தியாக தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளது. இன்று களச்சூழ்நிலை பல்வேறுபட்ட வகையிலே மாற்றப்பட்டிருக்கின்றது. புதிதாக ஒரு கிழக்கு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே பேரின சக் வாத சக்திகளுடன் கூட்டமைப்பு உள் கூட்டமைத்து ஊழல் வன்முறையில் ஈடுபட்ட சக்திகள் ஒன்றிணைந்து தமிழ் வாக்குகளின் வாக்களை வாக்குகளை சிதறடித்து தமிழ் தேசியத்தின் ஆஹ் ஒரு ஒருமைப்பாட்டை குலைப்பதற்காக பேரினவாத சக்திகளின் ஊடாக முனைப்பு காட்டுகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்திலே மிக தெளிவாக சிந்தித்து, உங்களுக்கு தெரியும், ஆஹ் தமிழ் மக்கள் இது ஒரு பிரதேச சபை தேர்தல், அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலுக்கான அதிகாரத்தை ஒரு ஊழலற்ற வன்முறையற்ற நேர்மையாக ஜனநாயக ரீதியில் பயணிக்கின்ற தமிழரசு கட்சிக்கு அளிப்பதோடு தமிழ் தேசியத்தின் அவசியத்தை நீங்கள் இந்த தேர்தல் வெற்றி மூலம் உலகுக்கும் இலங்கை அரசுக்கும் மிக தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்தில் உங்களுடைய முடிவு மிக ஒரு உறுதியானதாக இருக்க வேண்டும், நம்பிக்கையானதாக இருக்க வேண்டும். எல்லா சக்திகளுக்கும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று இந்த விடயத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நன்றாக புரிந்திருப்பீர்கள், கடந்த காலங்களிலே நீ தமிழ் மக்கள் நிறைய கட்சிகளை புறக்கணித்திருந்தீர்கள், நிராகரித்திருந்தீர்கள். உங்களுக்கு கடந்த முறை அரசாட்சியில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், ஊழல்கள், வன்முறைகள், நாடு பொருளாதாரத்தில் சிக்கிக்கொண்டது எல்லாத்தையும் உணர்ந்து உங்களுடைய வாக்கை நீங்கள் செலுத்தியிருந்தீர்கள். அந்த வகையிலே நாம் தமிழ் அந்த வாக்கின் அடிப்படையில் தமிழ் தேசிய உணர்வையும் சிதறவிடக் கூடாது. ஏனெனில் பல்வேறு சம் சந்தர்ப்பங்கள் ஆஹ் இல்லை வந்து தமிழ் தேசியத்தை பாதிக்கின்ற பல்வேறு வகையான நடைமுறைகள் ஆஹ் இந்த அரசாங்கத்திலும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றதான் என்பதை நான் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனெனில் ஆட்சேர்ப்பு விடயங்களாக இருந்தாலும் மற்றைய ஒரு அரச பதவிகளாக இருந்தாலும் தமிழ் மக்களுக்கான முன்னுரிமை கிழக்கு பிரதேசத்தில் அல்லது குறிப்பாக வடகிழக்கு பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த வரவு செலவு திட்டத்தில் கூட கிழக்கு அபிவிருத்திக்கென்று ஒரு சிறப்பான நிதி ஒதுக்கீடு இருக்கவில்லை. கேட்கப்பட்டதற்கு இந்திய அரசாங்கம் பார்த்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே கடந்த யுத்தத்திலே காயமுற்று பொருளாதாரத்தை சிதைந்து போயிருக்கிற மக்களுக்கு இந்த அரசாங்கமாவது மருந்தாட்டும் என்று எதிர்பார்த்தால் அவர்கள் கூட அதை கைவிட்டு தங்களுடைய வளமையான பாணியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அபிவிருத்தியில் கூட அவர்கள் பெரிய அளவில் அக்கறை காட்டவில்லை. இந்த கடந்த ஒரு பல் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பேரவை உறுப்பினர்களின் நியமனத்தில் கூட மிக தந்திரோபாயமாக திட்டமிட்ட வகையிலே ஒரு நியமிக்கப்படும் உறுப்பினர்களிலே பெரும்பான்மை இனத்தவர்களை கூடுதலாக நியமித்து தமிழர்களின் எண்ணிக்கையை சிறுபான்மையராக்கியிருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே ஒரு தெளிவான விடயம், எதிர்வரும் காலத்திலே பெரும்பா பேரவை உறுப்பினர்கள் ஊடாக எடுக்கப்படும் தீர்மானங்கள் கிழக்கு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அபிவிருத்தியிலும் சரி நியமனங்களிலும் சரி பாரிய பின்புலத்துடன் பயணிக்கின்ற நிலைமை உருவாக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதம மந்திரி உயர்கல்வி அமைச்சருடன் கலந்து இது சம்பந்தமாக ஒரு மாற்று தீர்வை எடுக்கும்படி வலியுறுத்தி கூறியிருக்கின்றோம். அது சம்பந்தமாக இன்னும் எந்த விதமான முடிவுகளும் எங்களுக்கு சொல்லப்படவில்லை. ஆகவே நாங்கள் மிக தீர்க்கமாக யோசித்தால் ஒரு விடயம் தெளிவாகின்றது. தமிழ் தேசியத்துடன் பயணிக்கின்ற கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களிக்காமல் இந்த பிரதேச தேர்தலிலே பேரினவாத சக்திகளுக்கு அளிக்கப்படும் வாக்கானது எமது இருப்பை சிதைப்பதாகவும் எமது எதிர்கால வாழ்க்கையை அழிப்பதாகவும் அமைந்துவிடும். ஒரு சின்ன விடயத்தில் கூட அவர்கள் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை என்றால் யோசித்து பாருங்கள், எவ்வாறான நிலைப்பாட்டை ஏதாவது தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் சர்வதேச சமூகத்துக்கும் அவர்கள் செயற்பாட்டுக்கும் உறுதுணையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். அதனோடு இணைந்ததாக நாங்கள் இந்த அரசு அமைந்தவுடன் மேன்மைதங்கிய ஜனாதிபதிகள் சந்தித்து எங்கள் தமிழ் மக்களின் ஆதங்கங்களையும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பற்றியும் தெளிவாக கூறியிருந்தோம். அதற்கான எந்த சமிஞ்சையும் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களாக இருந்தாலும் சரி, காணி விடுவிப்பு சம்பந்தமான விடயங்களாக இருந்தாலும் சரி, பொறுப்பு கூறல் சம்பந்தமான விடயங்களாக இருந்தாலும் எந்த விதமான தீர்க்கமான பதிலும் சொல்லப்படாமல் காலம் கடத்தப்படுகின்ற நிகழ்வுகள் அரங்கேறுகின்றன. அண்மையில் கூட ஹபரணையிலே காலங்காலமாக இருந்த ஒரு இந்து ஆலயத்துக்கு முன்பாக தேசிய மக்கள் சக்தியின் நிகழ்ச்சி திட்டங்கள் ஊடாக, குறிப்பாக தூய்மைப்படுத்தும் சுத்தப்படுத்தும் திட்டத்தின் ஊடாக ஒரு பஸ் தரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அந்த இந்து ஆலயம் வழிபடப்படுகின்றதோ இல்லையோ அதன் முகப்பு மறைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கூடாக ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது, எங்களுக்கு அளிக்கப்படும் அதிகாரம் உங்களை கட்டுப்படுத்துவதாக அமையும் என்று ஒரு தெளிவான செய்தி சொல்லப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் தெளிவாக சிந்தித்து முடு முடிவெடுக்க வேண்டிய தருணம். மிக முக்கியமாக நாங்கள் இது பிரதேச சபை தேர்தல், அதிகாரங்கள் தமிழ் மக்களின் கைகளில் ஒப்படைக்கப்பட வேண்டும், தமிழ் தேசியத்தின் நேசிக்கிறவர்களின் கையில் ஒப்படைக்கப்பட வேண்டும். இங்கு இருப்பவர்கள் தேசிய மக்கள் சக்தியா இருந்தாலும் சரி, தேசிய தென்னிலங்கை சக்தி கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை இயக்குபவர்கள் தென்னிலங்கையில் இருக்கின்ற அதிகார வர்க்கம். ஆகவே இங்கிருக்கிறவர்களுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் ஒன்றையும் சாதித்துவிட முடியாது. மிக தெளிவாக நீங்கள் கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக பல இடங்களிலே புரிந்து கொள்ள வேண்டி வந்திருக்கும். தமிழ் மக்களுக்கு எதிராக பல திணைக்களங்கள் ஊடாக, குறிப்பாக வன இலாகா திணைக்களம், ஆஹ் வாகரையில் ஏற்பட்ட நிகழ்வு, தையிட்டி விகாரை தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக ஏற்பட்ட நிகழ்வுகள், பல்வேறு நிகழ்வுகளிலே தேசிய ஆஹ் அரசாங்கத்தின் கட்சியின் பிரதிநிதிகளால் என்ன தமிழ் மக்களுக்கான ஆணித்தரமான கருத்துக்களை கூற முடிந்தது அல்லது தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க முடிந்தது? ஆகவே தெளிவாக தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுடன் பயணிக்கின்ற, தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற, தமிழ் மக்களுக்காக போராடுகின்ற தமிழரசு கட்சியின் ஊடாக நீங்கள் வாக்களிப்பதன் மூலம் பிரதேச சபைகளில் தமிழ் கட்சி சார்பான ஒரு ஆஹ் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ளக்கூடிய முடியும். அதற்கு அப்பால் ஏன் நான் தமிழரசு கட்சிக்கு மட்டும் வாக்களிக்க வேண்டும் என்று கூறுகிறேன் என்றால், மிக தெளிவாக யோசித்து பாருங்கள். இந்த இடங்களிலே நாம் ஊழலற்ற வன்முறையற்ற ஒரு ஒரு அதிகார மையத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கு அப்பால் கடந்த காலங்களிலே பல்வேறு வகையான வதந்திகள் உருவாக்கப்படுகின்றன. தமிழரசு கட்சிக்கு அளிக்கப்பட்டு வரும் வாக்குகள் முஸ்லிம் காங்கிரசின் ஊடாக ஆட்சி அமைப்பதற்காக கொடுக்கப்படும் என்று கட அமைச்சர் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினர் ரகுக்கும் கூட இது சம்பந்தமாக கூறியிருந்தார். இது ஒரு உண்மையற்ற விடயம். கடந்த மத்திய குழு கூட்டத்திலே மிக தெளிவாக நாங்கள் முடிவெடுத்திருந்தோம். நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுகின்றோம் என்றும், விரும்பினால் எங்களுடன் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் கட்சிகள் இணைந்து கொள்ளலாம் என்றும், அதற்கு அப்பால் தேர்தலுக்கு அப்பால் தேவைப்படும் பட்சத்தில் தமிழ் தேசியத்தின் கட்சிகள் வந்து ஆட்சி அமைப்பிற்கு இணைந்து கொள்ளலாம் என்றும் தான் சொல்லப்பட்டிருக்கின்றது ஒழிய எந்த விதமான ஒப்பந்தங்களும் எந்த விதமான திரைமறைவு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் இவ்விடத்திலே ஆணித்தரமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். ஆகவே தமிழ் மக்களே, அன்பான வேண்டுகோள், நீங்கள் மிக யோசித்து பல சதி வலைகளிலும் மாய வலைகளிலும் மாட்டுப்படாது மிக தீர்க்கமாக முடிவெடுத்து உங்களுடைய இந்த ஜனநாயக பொன்னான வாக்கை தமிழரசு கட்சியின் சார்பாக அளிக்கும்படி மிக த தெளிவாகவும் தயவாகவும் வினயமாகவும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மிக உண்மையாகவே நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். மிக மிக நிச்சயமாக இந்த சித்திரவதைகள் நடந்திருந்தால், இந்த படுகொலைகள் நடந்திருந்தால் அதை நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும், மிக நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அது எவராக இருந்தாலும் மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து அந்த செயற்பாடுகள் இடப்பட வேண்டும். ஆனால் அதே நேரம் நாங்கள் கேட்பது, அதற்கு பின்னரான காலப்பகுதியில் கூட பல வதை முகாம்கள் வடகிழக்கு பகுதியிலே இராணுவத்தினரால் நடத்தப்பட்டிருந்தன. பல படுகொலைகள் நடத்தப்பட்டிருந்தன. வெள்ளை கொடியேந்தி வந்தவர்கள் கூட கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அப்பாவி சிறுவர்கள், பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்ட காணொளிகள் பல்வேறு சேனல்களின் ஊடாக வெளிவந்திருந்தன. இதற்காக நாங்கள் நீதி வேண்டி சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று பல்வேறுபட்ட அழுத்தங்களையும் பிரயோகித்து வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக மிக முக்கியமாக தீர்க்கமாக முடிவெடுக்கப்பட்டு அந்த இவ்வாறான படுகொலைகள் குற்றங்கள் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நீதி செயற்பாடுகள் மிக நேர்மையாக முன்னெடுக்கப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உரிய தீர்வும் அதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் பட்டளந்தையில் மட்டுமல்ல அல்ல, வடகிழக்கில் பல இராணுவ முகாம்களில் நடத்தியவர்கள் கூட எந்த விதமான பேதமும் இன்றி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே மிக தெளிவாக நாங்கள் சொல்வோம், அவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவ்வாறான ஆணைக்குழு அறிக்கைகளை கொண்டு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறாதிருக்க இந்த உறுதியான இந்த நீதியான நிலைப்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக பட்டலந்த ஒரு முகாம், வதை முகாம் பற்றி பேசப்படுகின்றது. வடகிழக்கில் சிந்தித்து பாருங்கள், வடக்கில் கிழக்கில் வாகரை பகுதியில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் எவ்வாறான மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டார்கள், எவ்வா எவ்வளவு மக்கள் இன்றளவும் காணாமல் போயிருக்கின்றார்கள். இவற்றுக்கான நீதி பொறிமுறை கூட இன்னும் பல வழிகளிலே இழுத்தடிப்பு செய்யப்பட்டு அதற்கான உத்தரவாதம் கூட வழங்கப்படாத நிலை இருக்கின்றது. ஆகவே நீதி கோரிய இந்த மனிதாபிமான அடிப்படையிலான மனித உரிமைகள் அடிப்படையிலான இந்த விடயங்களுக்கு என்றும் எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய தொடர் போராட்டமும் இருக்கு.
நான் ஒன்றும் கேட்கல. பர்த்டேல நான் கேட்கல.
நான் ரெக்கார்ட் பண்ணல.
நீங்க?
சொல்லுங்க சார்.
என்னதை பற்றி
இந்த ராப்பைக்கும்
ரைட். மிக முக்கியமாக தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வகையான தந்திரோபாயமான பிரச்சாரம் உண்டு. தமிழ் தேசியத்தின் வெற்றியை அல்லது தமிழ் மக்களின் உரிமையை சிதைத்து விடுவதற்கான செயற்பாடுகள் இருக்கின்றது. எமது சக பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாம் வடக்கு கிழக்கு சார்ந்தே எமது அரசியல் பயணம் மிக முக்கியமாக இருக்கின்றது. தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கும் காலத்துக்கு காலம் கிழக்கு கூட்டணி, கிழக்கு அமைப்புகள் என்று ஏற்படுத்தப்படும் அமைப்புகள் கிழக்கில் உள்ள தமிழர்களின் அரசியல் பலத்தை சிதைத்து விடுவதற்காகவும் அந்த ஆளுமையை இல்லாமல் செய்வதற்குரிய நடவடிக்கைகளாகவே நாம் கருத வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் நாம் வடகிழக்கை எடுத்துக்கொள்கின்ற பொழுதுதான் தமிழ் மக்களின் பெரும்பான்மையான வீதாசாரம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்த வரலாறும் கலாச்சாரமும் மொழி உரிமையும் அங்கு இருக்கின்றது. கிழக்கை நாம் தனித்துவ விடுகின்ற பொழுது கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்குரிய அந்த எழுச்சி அல்லது வீதாசாரம் அல்லது அந்த மக்களுக்குரிய ஒரு பாதுகாப்பு என்பது மிக கேள்விக்குறியாக மா மாறிவிடும். ஏனெனில் கிழக்கு மாகாணத்தில் கடந்த ப காலங்களிலே இனவாத அரசாங்கங்கள் பல்வேறுபட்ட தந்திரமான செயற்பாடுகளின் மூலம் அம்பாறையிலும் மட்ட திருகோணமலையும் பாரிய அளவு குடியேற்றங்களை நடத்தி இன வீதாசார பரம்பலை மாற்றியமைத்து கிழக்கிலே தமிழ் மக்கள் பெரும்பான்மை இல்லாதொன்ற சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்ற நிலையிலே கிழக்கு கூட்டமைப்பு என்று சொல்லி மக்களின் பெரும்பான்மை இல்லாதொன்ற சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்ற நிலையிலே கிழக்கு கூட்டமைப்பு என்று சொல்லி மக்களின் வாக்குகளை மீண்டும் சிதைத்து விடுகின்ற நிகழ்வானது தமிழ் மக்களின் அரசியல் பேசம் பேரம் பேசும் பலத்தினை சிதைத்து விடுவதாக அமையும். மிக தெளிவாக பாருங்கள், இந்த கிழக்கு கூட்டமைப்பில் யார் இருக்கின்றார்கள்? கடந்த காலங்களிலே பேரினவாத அரசாங்கங்கள் தமிழ் மக்களினை அழித்து அவர்களுடைய போராட்டத்தை முடை முடக்கி அவர்களுடன் சேர்ந்து ஊழல்களையும் வன்முறைகளையும் நடத்தியவர்கள் ஒரு கூட்டமைப்பாக இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். கிழக்கை பொறுத்தளவிலையும் மட்டக்களப்பை பொறுத்தளவிலும் கடந்த பொதுத் தேர்தல்கள் அவர்கள் இந்த பிரச்சாரங்களுக்கெல்லாம் அப்பால் சென்று மிக தெளிவான ஒரு முடிவை எடுத்திருந்தார்கள். அந்த முடிவு மிக உறுதியான அடிப்படையிலும் பாரிய அளவிலும் இந்த பிரதேச சபை தேர்தல்களிலே எதிரொலிக்கும் என்பது எமது எதிர்பார்ப்பு. மக்களும் அவ்வாறான செயற்பாடுகளை மிக தெளிவாக சொல்லிக் கொள்வார்கள். அதற்கு அப்பால் இவர்கள் முன்னெடுக்கின்ற பிரச்சாரமானது முஸ்லிம் காங்கிரசுடன் இவர்கள் கூட்டு சேர முனைகிறார்கள் என்று நான் மிகவும் முன்பு சொல்லியிருந்தேன். மிக தெளிவாக எங்கள் கடந்த மத்திய குழு கூட்டத்தில் கூட மிக தெளிவாக முடிவெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகளுடன் அரவணைத்து கொண்டு செல்வதாகவும் அவர்கள் விரும்பினால் எங்களுடன் கூட்டமைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியும் மிக தெளிவாக முடிவெடுக்கப்பட்டது. வந்து எந்த விதமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. முஸ்லிம் காங்கிரசினோ அல்லது வேறு பல்வேறு இனவாத சக்திகளுடனோ அல்லது வந்து தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறையான சக்திகளுடனோ கூட்டமைத்துக் கொள்வதில்லை என்பது தெளிவாக முடிவெடுக்கப்பட்ட விடயம். முஸ்லிம் காங்கிரஸ் மட்டுமல்ல, எந்த விதமான பல்வேறுபட்ட தமிழ் மக்களுக்கு விரோத செயற்படுகின்ற சக்திகளுடனும் தமிழரசு கட்சி கூட்டமைத்துக் கொள்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கின்றது. தேர்தலில் தனித்தே களமிறங்குகின்றது. தனித்துவமான மக்களின் ஆதரவினை பெற்ற கட்சி என்ற அடிப்படையிலே அவர்களது பயணம் தனித்துவமானதாக இருக்கின்றது.